ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் மாயவரம் கிருஷ்ண சாஸ்திரிகள் பற்றி பார்க்குறோம். mahaperiyava வேதம் கற்றவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த கவனிப்பு mahaperiyava கொடுத்தார், அவர்களையெல்லாம் எப்படி மதித்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டுருக்கோம். வேதத்தின் பாதுகாவலர் அப்படின்னு மகாபெரிவாளை நம்ம போற்றுகிறோம். சும்மா இல்லை, இந்த அனுபவங்கள்லாம் பார்க்கணும். எப்படி mahaperiyava வேதம் படித்த ஒருத்தரை கௌரவம் பண்ணினார், வேதம் கற்றவர்களை எந்த அளவுக்கு போற்றினார், அதெல்லாம் பார்க்கணும். இந்த கிருஷ்ணசாஸ்திரிகள் பெரிய வேத வித்துங்கிறதுனால அவரை Kanchi மடத்துக்கு வர சொல்லி கௌரவிக்கலான்னு கேட்டு பார்த்தா போகலை. ரெண்டாவது தபால் போச்சு, அதுக்கு பதில் சொல்கிறார். யார்? கிருஷ்ணசாஸ்திரிகள் மடத்துக்கு எழுதுகிறார். ஒரு சன்னியாசி, பூர்ண சன்னியாசி, பூர்ணம்னு என்ன? முழுமை. முழுமை எல்லாம் பூர்ணமாயிடுத்தானே முழுமையாயிடுத்தான்னு அர்த்தம். ஒரு பூர்ண சன்னியாசியாக mahaperiyava இல்லை. என்னடா mahaperiyava பூர்ண சன்னியாசி இல்லையா? நமக்கெல்லாம் கேட்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு இல்லையா? அவர் என்ன காரணம் சொல்கிறாருன்னு அடுத்து கேளுங்க. ஒரு சன்னியாசி பூர்ண சன்னியாசியாக இருக்கணும். ஆனால் mahaperiyava ஒரு பூர்ண சன்னியாசியாக இல்லாமல் ஒரு ராஜ சன்னியாசிக்கு உண்டான அடையாளங்களோடு காணப்படுகிறார். ராஜ சன்னியாசி அப்படின்னா ஒரு ராஜாக்கள் எப்படி போற்றப்பட்டார்களோ அதே போல சன்னியாசிகளும் போற்றப்பட்டார்கள். நம்ம பழங்காலத்தில் சில இன்சிடென்ட்ஸ்லாம் பார்த்து, சில நிகழ்வுகள் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ராஜா எத்தகைய ஆசனத்தில் உட்காருவாரோ அதற்கு சரிசமமான ஆசனத்தை சன்னியாசி கொடுப்பார்.
ஏன் ராஜாக்களுக்கு உண்டான அடையாளத்தோடுன்னு இவர் சொல்கிறார். யார்? கிருஷ்ண சாஸ்திரிகள் சொல்கிறார். கிரீடம், ஆசனம், அரியாசனம், சிம்மாசனம், விருதுகள், இது போல ஒரு ராஜ சன்னியாசிக்கு உண்டான அடையாளங்களோடு mahaperiyava காணப்படுவதால் நான் அந்த இடத்துக்கு வந்து இந்த விருதை ஏற்பதற்கு இல்லை. ஏற்பதற்கு இல்லை. ஒரு பூர்ண சன்னியாசி, முழுக்க முழுக்க சன்னியாசிக்கு உண்டான இதோடு இருந்தால் எனக்கு ஒன்றும் இது இல்லை அப்படின்னு ஒரு தபால் எழுதிட்டார். இப்போ Kanchi பீடம் அப்படிங்கிறது இன்றைக்கு Kanchi பீடத்தை அலங்கரித்து கொண்டிருக்கிறவர் ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். இவர் வந்து Kanchi மடத்தினுடைய 70வது பீடாதிபதி. சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பரம்பரை துவங்குகிறது. இதில் ஒவ்வொரு காலத்திலையும் பார்த்தோன்னா, முன்னாடிலாம் பார்த்தோன்னா ஒரு சன்னியாசிக்கு உண்டான அடையாளங்களை தாண்டி ஒரு ராஜாக்களுக்கு உண்டான அடையாளங்களும் Kanchi மடத்தினுடைய சன்னியாசிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மடத்தோட இதிலே உண்டு. ஒரு சன்னியாசி ராஜ சன்னியாசியாக இருக்கக்கூடாதுன்னு கிடையாது. அதெல்லாம் ஒரு கோலம், இப்படி இருக்கணுங்கிறதுக்கு தான். உடனே ராஜா மாதிரி இருந்துருவாரா சன்னியாசி? சன்னியாசி சன்னியாசி தான். அது ஒரு அடையாளம். ராஜ சன்னியாசியாகவும் அந்த அடையாளங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது, அவ்வளோதான். ஆனால் இவர் வேதம் படித்தவர், எல்லாத்தையும் கரைச்சி குடித்தவர். இவருக்கு தெரியும் எங்கே போகணும் எங்கே போகக்கூடாதுன்னு. அவருக்கு ஏதோ ஒரு இடிச்சிருக்கு. நான் சொன்ன பதில, வேதம் படித்தவா வேதம் சொல்கிறபடி வாழ வேண்டும், அதான் முக்கியம். அப்படி சொல்கிறபடி என்னால் வாழ முடியல அப்படின்னு நீ வேதமே படிக்கக்கூடாது, வேதமே படிக்கக்கூடாது. ஒரு வைதிகர் எப்படி இருக்கணும்? ஏன் வைதிகர் எப்படி இருக்கணும்? ஏன் லௌகிகாலோடு நம்ம கம்பேர் பண்ணலை வைதிகால் அப்படின்னா, வைதிகம் அப்படின்னா அது வேத மந்திரங்களில் இருந்து துவங்குகிறது. பலரது கர்மாக்களை, பலரது பாவங்களை தொலைப்பது தான், அகற்றுவது தான் வைதிகர்கள். அதனால தான் இந்த உலகத்தில் அவர்களை நம்ம மதிக்கிறோம். ஒரு கோவிலில் இருக்கிற குருக்கள், அவர் பணக்காரரோ ஏழையோ, படிச்சிருக்காரோ படிக்கலையோ, அந்த சந்நிதியில் இருக்காருன்னா அவரை கையெடுத்து நம்ம கும்பிடுறோம். எத்தனை பெரிய மிராசுதாராக இருந்தாலும், எத்தனை பெரிய பணக்காரராக இருந்தாலும், அந்த சந்நிதியில் இருக்கிறவ பார்த்து நம்ம கையெடுத்து கும்பிடுறோம். ஒரு வேத பண்டிதர் நம்ம ஆற்றுல ஒரு சிரார்த்தம் பண்ணி வைக்க வரார், ஒரு ஹோமம் பண்ணி வைக்க வரார், ஒரு நல்ல காரியத்தை பண்ணி வைக்க வரார், அமாவாசை தர்ப்பணத்துக்கு வரார் அப்படின்னா, அவர் வயசில் சின்னவராக இருந்தாலுமே தர்ப்பணம் முடிஞ்ச பிறகு நாம் வயசில் அவரை விட பெரியவராக இருந்தாலுமே அவருக்கு நம்ம நமஸ்காரம் பண்ணணும்.
நமஸ்காரம் அப்படிங்கிறது என்றைக்குமே வயதிற்கு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க, நமஸ்காரம் வயசுக்கு கிடையாது. அவர்களுக்கு இருக்கிற ஞானத்திலையும் அவர்களுக்கு இருக்கிற வித்வத்திலையும் தான் நம்ம நமஸ்காரம் பண்ணுறோம். அது எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அதற்குத்தான் அந்த இடத்துல நம்ம நமஸ்காரம் பண்ணுறோம். இங்கே வாங்கோ, கிருஷ்ணசாஸ்திரிகிட்ட வாங்கோ. இவர் எவ்வளோ படித்து கரைச்சி குறிச்சிருப்பார், எவ்வளோ படிச்சிருப்பார் இவர். அதனால் இவருக்கு எல்லாமே தெரியும். மகாபெரிவாளை இந்த மாதிரி பீடத்தில் இந்த அலங்காரங்கள்லாம் உண்டு, பீடம் உண்டு, கிரீடம் உண்டு, சிம்மாசனம் உண்டு, இவாளுக்கு விருதுகள் உண்டு, இவாளுக்கு என்னென்ன ஆடைகள் உண்டு, இதெல்லாம் தெரிஞ்சுண்டு நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன் எழுதிட்டேன். தபால் போயிடுத்து. இப்போ இது போல் ஒரு தபால் அப்படின்னா நம்ம ஒருத்தருக்கு ஒரு ஹானர் பண்ணுறதுக்காக அவரை கூப்பிட்டு அவர் வரலன்னா நமக்கு எவ்வளோ கோவம் வரும். நான் கூப்பிட்டு வரலையே, இவ்வளோ தூரம் நான் மதித்து என்னோடய இடத்துக்கு வரவழைச்சு நான் விருது வழங்கலான்னு கூப்பிட்ருக்கேன், என்னால் உங்களை பார்க்க முடியாது, தர்மத்தில் சாஸ்திரத்தில் இதெல்லாம் கொஞ்சம் இடிக்கிறது அப்படின்னு எழுதுனா எப்படி இருக்கும்? ஆனால் Periyava அதை படித்து பார்த்துட்டு ஆனந்தப்பட்டார். ஏன்னா வேதம் சொல்கிறபடி ஒருவர் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அதான் மகாபெரிவாளுக்கு பெருமை. Mahaperiyava அந்த இதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டாராம். ஆனாலும் Mahaperiyava என்ன தெரியுமா தீர்மானிக்கிறாரா? இவனை விட்டுடக்கூடாது, இவனை விட்டுடக்கூடாது, இவனுக்கு ஒரு நாள் நம்ம கௌரவம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு Periyava தீர்மானிக்கிறார். Periyava தீர்மானித்தா அதுக்கான சந்தர்ப்பம் வராமலாக இருக்கும். ஒரு சந்தர்ப்பமும் அமைந்தது. எப்போது? இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.